மக்களே, என்ன யார் வாய் வச்சாங்களோ தெரியல, ஷூட்டிங்கிட்டு வந்த இடத்துல ஷூட்டிங் இல்லாமல் போயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே எனக்கே ஒன்றுமே புரியல. அப்படியே படுத்தே கிடக்குறேன் நான். ஆ ஐயோ கடவுளே, வெளியில் எங்கேயாவது போகல. நைட்டு மழை வந்துருச்சு வேற. நாளைக்கு தான் ஷூட்டிங்கு. இன்னைக்கு பொழுதுனைக்கு என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. என்ன பண்ணலாம்? ஸோ கடவுளே, ஐயப்பா ஒரே டயர்டாக இருக்குது. எப்பா எனக்கு நைட்டானால் தூக்கம் வர மாட்டேங்குது. ஏன்னு எனக்கே ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நைட்டானால் எனக்கு வந்து தூக்கமே அப்படியே நானும் கடவுளே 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 கடவுளேன்னு வேண்டிக்கிட்டு படுக்கிறேன். ஆனால் தூக்கமே வர மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. மாமா மாமா, ஐயோ ஒன்றும் செழப்பு அடுக்க மாட்டேங்குது மாமா. இந்த பயலுக வேற விட்டுட்டு விட்டுட்டு ஓடி போயிடறானுங்க எங்கிட்டாவது. ஆமாம், அவனுங்கன்னு எவ்வளோ நேரம் ரூமுக்குள்ளேயே கிடப்பானுங்க பாவம். சேர்றா தங்கம், பார்ப்போம்டா, காலையில் பார்க்குறேன். ஓகே.